சென்னை கொருக்குப்பேட்டையில் சுமார் 200க்கும் மேற்பட்ட பெண் தூய்மை பணியாளர்கள் வீட்டிற்குள்ளேயே உள்ளிருப்பு உண்ணாவிரத போராட்டம் மேற்கொண்டு வரும் நிலையில் போராட்டத்தை கைவிடுமாறு காவல்துறையினர் வாக்குவாதத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் வினோத்திடம் கேட்கலாம். வினோத், இது குறித்து விரிவான தகவலை பகிருங்கள்.
வணக்கம் பராசக்தி. சென்னை கொருக்குப்பேட்டை ராஜீவ்காந்தி நகர் இரண்டாவது திருப்பகுதியில் 200க்கும் மேற்பட்ட தூய்மை பணியாளர்கள் பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் எனவும் தூய்மை பணியாளர்களை தனியார் மயமாக்குவதை தமிழக அரசு கைவிட வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி அவரவர் வீட்டுக்குள் உள்ளிருப்பு உண்ணாவிரத போராட்டம் என்பதை நடத்தி வருகிறார்கள். கடந்த மாதம் தூய்மை பணியாளர்கள் மேற்குறிப்பிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி 13 நாட்கள் தொடர் போராட்டத்தை முன்னெடுத்தார்கள். அப்போது அவர்களை நீதிமன்ற உத்தரவின் பேரில் அவர்களை அங்கிருந்து அப்புறப்படுத்தப்பட்டனர். மேலும் கடந்த சில தினங்களுக்கு முன்பாக கூட தூய்மை பணியாளர்கள் அவர்கள் அடுத்த கட்ட போராட்டத்தை குறித்து ஆலோசித்திருப்பதற்காக சிந்தாதிரிப்பேட்டை மே தின பூங்காவிற்கு வருகை தந்தனர். அப்போதும் தூய்மை பணியாளர்கள் போலீசாரால் கைது செய்யப்பட்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில்தான் தற்பொழுது குறுக்குப்பேட்டையில் சுமார் அவரவர் வீட்டுக்குள் 200க்கும் மேற்பட்ட தூய்மை பணியாளர்கள் கோரிக்கைகளை வலியுறுத்தி உள்ளிருப்பு உண்ணாவிரத போராட்டத்தை கையில் எடுத்திருக்கிறார்கள். இந்த போராட்டத்தை உடனடியாக கைவிட வேண்டும் என 500க்கும் மேற்பட்ட காவல்துறையினர் அவர்கள் வீட்டிற்கு சென்று அவர்களிடம் வாக்குவாதத்தில் ஈடுபடக்கூடிய காட்சிகள் தற்போது வெளியாகி இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த பகுதியில் தூய்மை பணியாளர்களை கைது செய்வதற்காக 500க்கும் மேற்பட்ட போலீசார்கள் அந்த பகுதியில் குவிக்கப்பட்டதால் அந்த பகுதியை ஒரு பரபரப்பான சூழலை எட்டியிருக்கிறது. தூய்மை பணியாளர்கள் தங்களது போராட்டம் அகிம்சை வழியில் தான் முன்னெடுத்திருக்கிறோம். நாங்கள் போராட்டம் நடத்துவதற்கே காவல்துறை தரப்பில் நாங்கள் அனுமதி கேட்ட போது அவர்கள் மறுத்த நிலையில் தற்போது நாங்கள் தங்களது வீட்டுக்குள் அகிம்சை வழியில் நாங்கள் போராட்டத்தை முன்னெடுத்திருக்கிறோம். ஆனால் காவல்துறை தங்களை கைது செய்வதற்காக போலீசார் அந்த பகுதியில் குவிக்கப்பட்டிருக்கிறார்கள். தற்போது வரை கடந்த ஒரு மாத காலமாக தூய்மை பணியாளர்கள் நடத்த வரக்கூடிய போராட்டத்தில் தற்போது வரை அவர்களுக்கு எந்த ஒரு நியாயமும் கிடைக்காமல் தற்போது வரை தூய்மை பணியாளர்களின் போராட்டம் நீடித்துக் கொண்டே இருக்கின்றது. அவர்களுக்கு தீர்வு எப்போது கிடைக்கும் என்ற கேள்வியும் வரும் காலங்களில் வலுத்துக் கொண்டே இருக்கின்றது. பராசக்தி.
தகவலுக்கு நன்றி வினோத்.